இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் புனித ரம்ஜான் மாதத்தில் நோன்பு கடைபிடிப்பது முக்கியமானது. ரமலான் மாதத்தில் பிறை தொடங்கிய நாளில் இருந்து இஸ்லாமியர்கள் ரம்ஜான் நோன்பை கடைபிடிப்பர். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ரம்ஜான் துவங்கி ஒரு மாத காலம் இஸ்லாமியர்கள் நோன்பு இருந்து வந்தனர். இந்த ஒரு மாத நோன்பு முடிவடைந்ததையொட்டி புதுச்சேரி முழுவதும் இஸ்லாமியர்கள் இன்று ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடினர். அதிகாலையிலேயே எழுந்து குளித்து புத்தாடைகளை அணிந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள முல்லாவீதி பள்ளிவாசல், அகமதியா பள்ளிவாசல், நெல்லித்தோப்பு பள்ளிவாசல், சுல்தானியா பள்ளிவாசல் உள்ளிட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களிலும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. மேலும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இந்த தொழுகைக்கு பின் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக் கொண்டனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். கடற்கரை சாலையில் நடைபெற்ற தொழுகைக்கு போலீசார் பாதுகாப்பு அளித்தனர்.
السلام عليكم ورحمة الله.
அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும்.